கார்த்திக் சார்ட்ட கேட்கலாம். கார்த்திக் சார், இந்த எஸ்பி வேலுமணி அவருடைய துறையை பொறுத்தவரை அவருடைய வேலைகளுக்கு நிர்வாகத்திற்கு ஒத்துழைக்காத அதிகாரிகள் வந்து நிறைய இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள், தூக்கி அடிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து அங்க இருந்துகிட்டே இருக்கு. நான் நிர்வாகத்திற்கு ஒத்துழைக்காத அப்படின்னு சொல்றது வந்து இன்னும் மக்களுக்கான நலத்திட்டங்கள் செய்ய போறாரு, அதுக்கு ஒத்துழைக்காத அப்படின்னு நான் சொல்லல. அவருடைய அந்த ஊழல்களுக்கு ஒத்துழைக்காத அதிகாரிகள் பந்தாடப்படுகிறார்கள் அப்படிங்கிறதா குற்றச்சாட்டு. அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
வந்து உறுதியா அந்த மாதிரி தான் செய்யறாருமா. அவருடைய ஊழலுக்கு முறைகேடுகளுக்கு ஒத்துழைக்காத அதிகாரிகளை அவர்கள் தொடர்ந்து இடமாற்றம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எங்களது கழக தலைவர், அன்பு தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தலைவர் அவர்கள் கூட நேற்றைய தினம் மிக கடுமையான ஒரு கண்டன அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். சென்னை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா அங்கு ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஓய்வு பெற்ற புகழேந்தி என்ற முதன்மை பொறியாளருக்கு, முதன்மை தலைமை பொறியாளருக்கு மாநகராட்சியில வந்து ரெண்டு முறை இரண்டு இரண்டு ஆண்டு காலம் அவருக்கு வந்து பதவி அதாவது பதவி நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது ஓய்வு பெற்றவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இப்பொழுது மூன்றாவது முறையாக நகராட்சிகள் ஆணையரகத்தினுடைய தலைமை பொறியாளராக இப்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் அந்த புகழேந்தி. இப்ப அவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல நகராட்சிகள் ஆணையரகத்தினுடைய தலைமை பொறியாளராக இருந்த நடராஜன் அவர்கள் மாநகராட்சியில வந்து ஒரு டம்மி பதவியில இப்ப வந்து அவரை அமர்த்தி இருக்கின்றார்கள். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, ஏற்கனவே நகராட்சிகள் ஆணையரகத்தினுடைய தலைமை பொறியாளராக இருந்த நடராஜன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்த கிட்டத்தட்ட நகராட்சி, அதாவது நூத்தி இருபத்தி ஓரு நகராட்சிகள், அதை போலவே பதினைந்து மாநகராட்சிகள், இவைகளை உள்ளடக்கிய பகுதிகளில் வந்து சுமார் பனிரெண்டாயிரம் கோடிகளுக்கு உண்டான பல்வேறு ஸ்மார்ட் சிட்டி திட்ட பணிகளை எல்லாம் வந்து அவர் வந்து மேற்பார்வையிட்டு இருக்கிறார். அவருடைய கட்டுப்பாட்டில் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில அந்த அதிகாரி வந்து அவர் ஒத்துழைக்காத காரணத்தினால் அவரை வந்து சட்ட விதிகளுக்கு புறம்பாக சென்னை மாநகராட்சியினுடைய ஒரு டம்மி பதவியில வந்து அவரை வந்து அமர்த்துறாங்க. அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஓய்வு பெற்ற புகழேந்தி இரண்டு முறை இரண்டு இரண்டு ஆண்டு காலம் பதவி நீட்டிக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி வந்து சட்ட விதிகளுக்கு புறம்பாக இன்றைக்கு நகராட்சிகள் ஆணையரகத்தினுடைய தலைமை பொறியாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது உண்மையிலேயே சட்ட விதிகளுக்கு புறம்பானது. அப்ப பாத்தீங்கன்னா ஏற்கனவே புகழேந்தி வந்து சுமார் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு உண்டான பல்வேறு பணிகளை அவர் பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார். ஆகவே இப்படிப்பட்ட நிலைமையில புகழேந்தியை அவர் வந்து நகராட்சியில் ஆணையரகத்தினுடைய தலைமை பொறியாளராக நியம நியமித்திருக்கிறார் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்னவென்று மக்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியுங்க. அதுல பல்வேறு ஊழல் முறைகேடுகளை ஒட்டுமொத்தமாக பதினேழாயிரம் கோடிக்கு உண்டான அந்த திட்டப்பணிகளிலே பல்வேறு முறைகேடுகளை செய்வதற்காக தனக்கு வேண்டிய ஒரு நபரை உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் நியமனம் செய்திருக்கிறார் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. அது மட்டும் இல்லைங்க, கோயம்புத்தூர்ல கூட பாத்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில தெற்கு மண்டலத்தினுடைய உதவி ஆணையாளராக ஏற்கனவே ரவி வந்து கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலத்துக்கு முன்பு ஓய்வு பெற்றார், தெற்கு மண்டலத்தினுடைய உதவி ஆணையாளர். அந்த தெற்கு மண்டலம் எங்க வருதுன்னு பார்த்தா தொண்டாமுத்தூர் தொகுதி, அதாவது உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில தான் அந்த கோவை தெற்கு மண்டலம் இருக்கிறது. அந்த பகுதியில ஏற்கனவே பல்வேறு முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கிய ரவி என்ற உதவி ஆணையாளர் ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து ஓய்வு பெற்றார். ஆனா தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து அவருக்கு வந்து பதவி நீட்டிப்பு கொடுத்தாங்க, அதாவது கால நீட்டிப்பு, பதவி நீட்டிப்பு கொடுத்தாங்க. இப்ப மூன்றாவது ஆண்டாக இந்த ஆண்டும் அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் யாருன்னு கேட்டா உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு மிக மிக வேண்டியவர். அதுல சொல்ல போனா எஸ் பி வேலுமணியினுடைய சகோதரர் எஸ் பி அன்பரசனுக்கு மிக மிக வேண்டியவர். அந்த பகுதியில, அந்த தொண்டாமுத்தூர் பகுதியில மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பல்வேறு முறைகேடுகளை செய்வதற்காக அவரை அந்த பணியிலே அமர்த்தி இருக்கிறார் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இன்னொரு கருத்தையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். கோவை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மயானங்கள் இருக்கிறது இந்த கோவை மாநகராட்சியில. ஆனா யாராவது வந்து பொதுமக்கள் யாராவது இறந்தால் அவருடைய உடல்களை கொண்டு போய் அடக்கம் பண்ண போறோம். அந்த மயானங்கள் வந்து எண்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மயானங்கள் இருக்கிறது. நான் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு பல முறை, கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட முறை இப்பொழுது இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஆணையாளர் சர்வன்குமார் ஜடாவத்தாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்பிருந்த மாநகராட்சியினுடைய ஆணையாளர் விஜய் கார்த்திகேயன் அவர்களாக இருந்தாலும் சரி, இவங்களெல்லாம் பத்துக்கும் மேற்பட்ட முறை சந்தித்து மயானங்கள் வந்து ரொம்ப மோசமா இருக்குங்க, எண்பத்தி ஏழு மயானம் ரொம்ப மோசமா இருக்கு, உள்ளுக்குள்ள வந்து யாருமே மயானத்துக்குள்ள கால் வைக்க முடியாது, குடிநீர் வசதி இல்லை, உப்பு நீர் வசதி இல்லை, தெருவிளக்கு வசதி இல்லை, புல்லெல்லாம் முளைச்சு முள்ளு முளைச்சு புதர் மண்டி கிடக்கிறது, சுத்தம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி பல முறை கடிதம் கொடுத்திருக்கிறார். ஆனால் எந்த நடவடிக்கையும் மாநகராட்சி நிர்வாகம் எடுக்கவில்லை. அதே நேரத்துல தெற்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னா மாநகராட்சியினுடைய எல்லைக்கு பக்கத்துல மதுக்கரை பஞ்சாயத்துல இருக்குங்க ஒரு மயானம். அந்த மயானம் வந்து ஏற்கனவே சாலை விரிவாக்கத்தின் பொழுது அவருடைய தந்தையாருடைய நினைவகம் அங்கு இருக்கிறது. உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய தந்தையினுடைய நினைவகம் அங்கு இருக்கிறது. அதாவது சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டால் அது ஏதாவது வந்து அடிபட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக மாநகராட்சி நிர்வாகம் தன்னுடைய எல்லைக்குள்ளேயே இல்லாத ஒரு மயானத்தை மாநகராட்சி நிர்வாகம் மேம்படுத்துவதற்காக சுமார் அதாவது மூணு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறார் அந்த மயானத்திற்கு மட்டும். அது மட்டுமல்ல, ஒன்பது ஏக்கர் நிலம், அதாவது வனத்துறைக்கு சொந்தமான இடத்தை இந்த மாநகராட்சி கையகப்படுத்தி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து அதற்குண்டான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. உள்ளாட்சித்துறை, வனத்துறை, வருவாய்த்துறை, மத்திய சுற்றுப்புற சூழல் துறை என்று அத்தனை துறையும் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அதற்குண்டான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுல பாத்தீங்கன்னா பல்வேறு முறைகேடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒன்பது ஏக்கர் நிலம் அவருடைய தந்தையினுடைய நினைவகத்தை காப்பதற்காக மட்டுமே கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் விரிவா பேசுனா நிறைய பேச வேண்டிய